ராமனுக்கு கோயில் கட்டிவிட்டு எப்படியாவது ஜெயித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ராமசாமியை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை ஜெயிக்க விடமாட்டோம் என்று இருக்கிறோம். சாவியை மாமியார் எடுத்துகிட்டு போச்சு, கதவை எப்போ திறக்குதோ அப்போ தான் நான் சமைக்க முடியும்னு சொன்னிச்சான். இது எப்படி இருக்கிறது என்றால், ஒன்றிய அரசு மொத்த உரிமைகளையும் கையிலே வைத்துக்கொண்டு மாநிலங்களுக்கு எந்த சாவியும் தராமல் இருப்பது போல். இந்தியாவிலேயே கல்வித்துறைக்காக மட்டும் இரண்டு துறைகளாக, பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை என்ற இரண்டு துறையை பிரித்தவர்களே இந்தியாவிலேயே முதல் முதல்வர் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் தான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
மக்கள் முதல்வர், மனிதநேய மக்கள் முதல்வர் அப்படிங்கிற ஒரு அடைமொழியை இன்றைக்கு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இது எப்படி இந்த முழக்கத்தை, இந்த பட்டத்தை அவர் கொடுத்தார் என்பதை பற்றியெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நமக்கு முன்னால் பேசிய கழக பொருளாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சொன்னார். ஏறக்குறைய நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு வழங்கி இருக்கக்கூடிய நலத்திட்டத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறவர்களும் ஏறக்குறைய ஐந்து கோடி பேர் பயனாளிகளாக மாறியிருக்கிறார்கள். ஐந்து கோடி பேர் பயனாளிகளாக மாறி இருக்கக்கூடிய ஒருவர் நிச்சயமாக மனிதநேயம் உடையவராகத்தான் இருக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அப்படி மாற்று கருத்து இருக்க முடியாது என்கிற சூழலிலும் கூட அவர் மிக அதிகமாக இந்த நிதிநிலை அறிக்கையிலே எதை அறிவித்திருக்கிறார் என்று பார்த்தால் ஏறக்குறைய முப்பத்தெட்டுக்கும் மேலான திட்டங்களை கல்விக்கு மட்டுமே அளித்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு முப்பத்தெட்டு திட்டங்களை கல்விக்காகவே, கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பேசுவதற்காக அவர் அறிவித்திருக்கிறார்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதற்கு என்ன அடிப்படை காரணமாக இருக்கும் என்று நான் நினைத்து நினைத்து பார்த்தேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மட்டுமல்ல, முத்தமிழறிஞர் கலைஞரும் கல்விக்காக நிறைய விஷயங்களை செய்து கொண்டே இருந்தார். கல்விக்காகவும் பெண்களுக்காகவும். இந்த அரங்கத்தில் ஏராளமான பெண்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரும் இந்த அரங்கத்திற்கு வருகிற பொழுது பேருந்து தான் வந்திருப்பீர்கள். அப்போ பேருந்தில் நீங்கள் வருகிற பொழுது, ஏற்கனவே நீங்கள் வருகிற பொழுது உங்கள் சுருக்கு பையிலிருந்து எடுத்து கொடுத்த காசையெல்லாம் இன்றைக்கு பத்திரமாக வைத்துக்கொண்டு மகனுக்கு போகிற போது தீனி வாங்கி கொண்டு போவீர்கள். எனவே அப்படியான ஒரு இலவசம் என்றெல்லாம் சொல்ல முடியாது, விலையில்லா பயணம் என்றும் சொல்ல முடியாது. இதையெல்லாம் மனிதநேயமுக்கு ஒரு முதல்வரால் தரப்பட்டிருக்கக்கூடிய அன்பு என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர்ந்திருப்பீர்கள். இதை தாண்டி இந்த கல்விக்காக திரும்ப திரும்ப ஏன் நம்முடைய தமிழக அரசு செய்து கொண்டே இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த கல்விக்காக மட்டும் இந்தியாவிலேயே கல்வித்துறைக்காக மட்டும் இரண்டு துறைகளாக, பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை என்ற இரண்டு துறையை பிரித்தவர்களே இந்தியாவிலேயே முதல் முதல்வர் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் தான். இந்த துறையை பிரித்ததே ரொம்ப முக்கியமான விஷயம் அது. ஏன்னா பள்ளிக்கல்வி வரைக்கும் வருகிறவர்கள் உயர்கல்விக்கு செல்ல முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கான மிக முக்கியமான உத்தியாக அவர் கையெடுத்து கொண்டு செய்தார். அதற்கு அடிப்படையான காரணம், அவருக்கு ஒரு பிறந்தநாள், அவருடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவிலே அண்ணா அவர்கள் பேசிய பேச்சை ஒன்றை நீங்கள் காணொலியில் கூட கேட்கலாம்.
அதில் நான் கேட்கிற பொழுது அதில் ஒரு விஷயத்தை மிக அற்புதமாக அண்ணா அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருந்தார்னா, கலைஞர் அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழா, இதே மாதிரியான ஒரு ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவிலே அண்ணா அவர்கள் பேசுகிறார்கள். அந்த கூட்டத்திலே முத்தமிழறிஞர் இல்லை. ஆனால் முத்தமிழறிஞரை பற்றி அன்றைக்கு முக்கியமான தலைவர்களாக இருந்த ம பொ சிவஞானமும் பன்மொழி புலவர் அப்பாதுரையாரும் பேசியிருக்கிறார்கள். என்ன பேசியிருக்கிறார்கள் என்றால், சங்க இலக்கியத்திலும் தமிழ் இலக்கியத்திலும் இதெல்லாம் தாண்டி குறளோவியத்திலும் தொல்காப்பியத்திலும் ஏராளமான புலமை பெற்றிருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு கூட செல்லவில்லை. பல்கலைக்கழகத்திற்கு கூட செல்லாத ஒருவர் பல்கலைக்கழகத்திலே ஆய்வு செய்யக்கூடிய, பல்கலைக்கழகத்திலே பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வியக்கின்ற வண்ணம் தமிழை எழுதியிருக்கிறார் என்று சிவஞானம் அவர்களும் அப்பாத்துரை அவர்களும் பேசியிருக்கிறார்கள். இதை பேசியதெல்லாம் கேட்டுவிட்டு அண்ணா அவர்கள் இறுதியாக பேச வருகிறார். பேச வருகிற பொழுது இயல்பிலேயே அண்ணாவிற்கு தம்பிகள் மீது அலாதியான பாசம் உண்டு. எனவே அவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சொன்னார், என்னுடைய தம்பி கருணாநிதியை பற்றி இந்த மேடையிலே சிவஞானமும் அப்பாதுரை அவர்களும் மிகைப்பட வியந்து பேசினார்கள். அதை நான் வியந்து பேசினார்கள் என்று எடுத்துக்கொள்ள மாட்டேன், பாசத்தோடு பேசினார்கள் என்றுதான் நான் எடுத்துக்கொள்வேன். ஏனென்றால் என்னுடைய தம்பி நான் சொல்லிய எதையுமே கேட்கவில்லை என்று சொன்னார். எல்லோருக்கும் ஒரே அதிர்ச்சி, என்னடா அண்ணா அவர்களே கருணாநிதி நான் சொல்லியதை கேட்கவில்லை என்று சொல்லுகிற பொழுது அப்போது ஒரு சம்பவத்தை அவர் சொல்லி நினைவூட்டுகிறார். இளவயதில் அவர் பள்ளிக்கூடத்திலே படிக்கின்ற காலத்திலேயே அண்ணா நடத்திய திராவிட நாடு பத்திரிகையிலே ஒரு கட்டுரை எழுதி அனுப்புகிறார். அதற்கு பிறகு யார் எழுதியது என்று திருவாரூருக்கே அண்ணா அவர்கள் போகிற பொழுது அந்த சிறுவனை அழைத்து, அப்போது சிறுவன் தான், சிறுவனை அழைத்து இந்த கட்டுரை நீதான் எழுதினாயா என்று கேட்ட பிறகு ஆம் என்கிறார். என்ன செய்கிறாய் என்று கேட்கிறார். நான் உயர்நிலை பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியா, நல்ல விஷயம், தொடர்ந்து படி, கட்டுரையெல்லாம் எழுதாதே என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். ஆனால் முத்தமிழறிஞர் படிப்பை விட்டுவிட்டு கட்டுரையை தொடர்ந்து எழுதி மிகப்பெரிய முத்தமிழறிஞராக மாறி போய்விடுகிறார். ஆனால் அந்த கூட்டத்தில் அண்ணா பேசுகிற பொழுது அதை குறிப்பிட்டு சொல்லிவிட்டு சொல்கிறார், என்னுடைய தம்பி பல்கலைக்கழகத்திற்கு போகவில்லை என்றாலும் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களெல்லாம் வியக்கின்ற வண்ணம் எழுதுகிறார், பேசுகிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனாலும் அது முழுமையான மகிழ்ச்சி அல்ல, கொஞ்சம் வருத்தம் தோய்ந்த மகிழ்ச்சியோடு தான் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே பள்ளி கல்லூரிகளுக்கு போக வேண்டும், என் தம்பிகள் போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்று அன்றைக்கு அண்ணா அவர்கள் முத்தமிழறிஞரை பற்றி பேசுகிற பொழுது குறிப்பிட்டாரே, அதை உள்வாங்கிக் கொண்டு முத்தமிழறிஞர் தன் வாழ்நாள் முழுக்க இந்த பள்ளி கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார். அது ரொம்ப ஆச்சரியகரமானது. இது எங்கிருந்தெல்லாம் இவர்களுக்கு கிடைத்திருக்கும், இந்த சிந்தனைகள் எல்லாம் எங்கிருந்து அவருக்கு பெற்றிருக்கிறார் என்று பார்த்தால் அவருடைய சங்க இலக்கிய புலமையிலிருந்து தான் அவர் பெற்றிருக்க முடியும். நான் நிறைய கூட்டங்களில் கூட சொல்லியிருக்கிறேன், ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுடைய ஒரு பாடல் இருக்கிறது.
நாம் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய தம்பி தங்கைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு பாடல் என்பது அந்த பாடல். ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் விற்றை நிலை முனையாது கற்கை நன்றே, பிறப்பு ஓரென்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும் என்கிற அந்த பாடலையெல்லாம் கலைஞர் அவர்கள் படித்ததனால் அதிலிருந்து அவர் பெற்றிருக்கக்கூடிய அந்த ஊக்கம் இருக்கிறது இல்லையா, அந்த ஊக்கத்தின் வாயிலாகவே அவர் தொடர்ச்சியாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே இருக்கிறார். அவருடைய நிழல் என்றுதான் நாம் இன்று வரை நம்முடைய முதல்வரை நினைத்து கொண்டிருந்தோம். முத்தமிழ் அறிஞருடைய நிழல் என்றுதான் நாம் இதுவரை நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த பிறந்த நாளில் அவர் மறுபடியும் நான் நிழல் அல்ல நிஜம் என்று நிரூபித்திருக்கிறார். எனவே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய செய்திகளை எல்லாம் சகோதரி அவர்கள் சொன்னார். அதே மாதிரி நம்முடைய கழக பொருளாளர் அவர்களும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு செய்தியையும் நீங்கள் இப்போது வெள்ளத்திற்கு அவர்கள் பணம் தரவில்லை, நாம் கேட்கக்கூடிய எந்த உதவியையும் ஒன்றிய அரசு நமக்கு தரவில்லை என்பது பற்றியெல்லாம் நிறைய எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். இதை திரும்ப திரும்ப நாம் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் இது எங்கிருந்தெல்லாம் இந்த உந்துதலை நாம் பெறுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. அவர்கள் ராமனை ராமனுக்கு கோயில் கட்டிவிட்டு எப்படியாவது ஜெயித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ராமசாமியை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை ஜெயிக்க விடமாட்டோம் என்று இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட இன்றைக்கு அடிப்படையான பிரச்சனையாக இருப்பது என்ன என்பதுதான் இன்றைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சவால் நிறைந்த சூழல். இந்த சவால் நிறைந்த சூழலில் எதை நோக்கி நாம் நடைபோட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை மிக அற்புதமாக நம்மளுடைய மக்கள் முதல்வர் வரையறுத்து கொடுத்திருக்கிறார். நான் இந்த கூட்டத்தில் பேச வேண்டும் என்று நினைத்த உடனேயே நமக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, நமக்கென்று ஒரு திட்டம் இருக்கிறது. நாம் இத்தனை ஆண்டு காலமாக வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே முன்னுதாரண மாநிலமாக நாம் மாறியிருப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் ராமன் அல்ல, நாம் பின்பற்றி வந்த வள்ளலார் என்பதைத்தான் இந்த அறநிலையத்துறை அமைச்சரை வைத்துக்கொண்டு இந்த மேடையிலே சொல்கிறேன். வள்ளலாருடைய ஒரு ஒரே ஒரு பாடலை மட்டும் நான் உங்களுக்கு தொட்டு காட்டுகிறேன். நம்முடைய பக்தி நெறி என்பதும் நம்முடைய பாதை என்பதும் நம்முடைய ஆன்மீகம் என்பதும் எதை பற்றியதாக இருந்தது என்பதற்காக அந்த பாடலை சொல்கிறேன். ஏறக்குறைய இந்த பாடல் என்பதை நாம் மனனம் செய்து கொண்டு தினசரி சொல்லி பழக வேண்டிய ஒரு பாடல் என்பதனால் நான் உங்களுக்கு அந்த பாடலை சொல்கிறேன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்றால் கழக பொருளாளர் அவர்கள் பேசினார் இல்லையா, நாங்கள் கொண்டு போய் மனுவை கொடுக்கிற போது வாரி இணைத்து பிரதமர் எங்களுக்கு எல்லாவும் செய்கிறேன் என்றார், ஆனால் எதுவுமே செய்யவில்லை என்று சொன்னார் இல்லையா. அதுதான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும்.
பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். அது நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதற்கு பிறகு பாருங்கள், இதுதான் தமிழனுடைய ஆதி அந்தமுமாக இருக்கக்கூடிய ஆன்மீக சிந்தனை என்பது இதுதான். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எழுதி அந்த வள்ளலார் இன்றைக்கு சனாதனத்தின் சூப்பர் ஸ்டார் என்றெல்லாம் சில அறகுறைகள் ஆளுநர்கள் என்கிற பெயரில் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் நாம் பொருட்டாக கருத வேண்டியதில்லை. இன்றைக்கு கூட ஒரு நீதிபதி அவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார், சனாதனத்திற்கும் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றிருக்கிறார். இவரெல்லாம் எப்படி நீதிபதியாக ஆனார் என்பதை பற்றியே நாம் ஒரு வழக்கு தொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு கூட நாம் போவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சனாதனத்திற்கும் சாதியத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றால் திரும்ப திரும்ப நீங்கள் எதை கொண்டு வந்து எங்களுக்கு சொல்லுகிறீர்கள்? எல்லாமும் தெரிந்து கொண்டே சொல்லுகிறவர்களுக்கு என்ன பேர் என்று எனக்கு தெரியவே இல்லை. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். இந்த மாநில சுயாட்சி அப்படின்னு ஒன்று அவர் முத்தமிழறிஞருடைய எழுத்துக்களை படிக்கின்ற பொழுது நம்முடைய கழக பொருளாளர் அவர் கூட சொன்னார், இரண்டு வரியை அழகாக சொல்லிவிட்டார், கலைஞர் ஏமாற்றி விடலாம் என்று சொன்னார். அவர் ஒரு மேடை சுவைக்காகவும் மேடையினுடைய ஆசியத்துக்காகவும் அப்படி சொன்னாரே தவிர முத்தமிழறிஞரை தமிழால் எல்லாம் ஏமாற்றிவிட முடியாது. ஏனென்றால் அவர் வைத்திருந்த தமிழ் என்பது ஏமாற்ற முடியாத அளவுக்கான தமிழ். எனவே அப்படியெல்லாம் அவர் ஏமாந்து விட மாட்டார். ஆனால் அவர் வந்து இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமாக நம்முடைய பெண்களை பெண்களுக்கு புரிகிற விதத்தில், ஏனென்றால் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு சொலவடை ஒன்று உண்டு. மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்கிறது. இந்த கதையை வச்சுக்கிட்டார். இந்த கதையை வச்சுட்டு அவர் சொன்னார், ஒரு அம்மா வந்து வீட்டில் உட்காந்துருக்கு, எய்த்த வீட்டுக்காரங்க அம்மா வருது. எய்த்த வீட்டுக்கார அம்மா வந்துச்சுனாலே எதுக்கு வரும்? எதையாவது இல்லாத பொல்லாத பேசி பிரச்சனை கிளப்புறதுக்கு தான் வரும். நம்ம ஏற்ற வீட்டுக்காரியாக இருந்தாலும் நம்மளும் அதை தான் செய்ய போகிறோம், அது விட்டுருங்க. இப்போ அந்த அம்மா வந்தோடனே கேட்குது, ஏன் தாயே க கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கிற, ரொம்ப நேரமாக நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா கேட்குது, ரொம்ப நேரமாக என்னையவே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ எந்த வேலையும் பார்க்கலையான்னு கேட்குது இந்த அம்மா. இல்லை இல்லை அது இல்லை, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், குறுக்க மறக்க நடந்து போவியே, எதுவுமே இல்லாமல் பேசாமல் உட்காந்துருக்கேன் கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு, என்ன செய்தி அப்படின்னு கேட்டோடனே சமைக்கலையான்னு கேட்டிருக்கு. பெண்கள் அதிகபட்சம் அதுதானே கேட்டுக்க முடியும். சமைக்கலை அப்படின்னு இருக்கு. ஏம்மா அரிசி இல்லையான்னு கேட்டிருக்கு. இல்லை அரிசி இல்லைன்னா கூட நான் தரேன் இருக்கு. இல்லை இல்லை அரிசியெல்லாம் இருக்குது. சரி வேறு ஏதாவது காய் கத்திரிக்காய் ஏதாவது இல்லையா, அது வேணா தரட்டுமான் இருக்கு. இல்லை அதுவும் இருக்குன்னுச்சான். சரி அப்புறம் ஏன் தாய் சமைக்கலை அப்படின்னு அடுப்பு இல்லையான்னு கேட்டுச்சான். இல்லை அடுப்பும் இருக்குன்னுச்சான்.
என்னம்மா அடுப்பு இருக்குங்கிற, நெருப்பு இருக்குங்கிற, அரிசி இருக்குங்கிற, பருப்பு இருக்குங்கிற, காய் இருக்குங்கிற, எல்லாம் இருக்குங்கிற, ஏன் சமைக்காமல் இருக்க அப்படின்னோடனே, இல்லை வீட்டை சாவி மா வீட்டை பூட்டிட்டு சாவியை மாமியார் எடுத்துகிட்டு போச்சு, கதவை எப்போ திறக்குதோ அப்போ தான் நான் சமைக்க முடியும்னு சொன்னிச்சான். இது எப்படி இருக்கிறது என்றால், ஒன்றிய அரசு மொத்த உரிமைகளையும் கையிலே வைத்து கொண்டு மாநிலங்களுக்கு எந்த சாவியும் தராமல் இருப்பது போல், இதுதான் மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இடத்துல விளக்குறார். இது அவர் போகிற போக்கில் சொல்லக்கூடிய செய்தி அல்ல. நிறைய செய்திகளை அவருடைய எழுத்துக்களிலிருந்து, அவர் பேசியிருக்கக்கூடிய உரைகளிலிருந்தெல்லாம் நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், ஒரு முறை காமராஜரை காமராஜரை பற்றி தெரியும், கல்வி கண் திறந்தவர் காமராஜர், கர்ம வீரர் என்பதையெல்லாம் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்டவர், அவருடைய வீடு பசுவதை தடுப்பு சட்டம் என்று இன்றைக்கு பேசிக்கொண்டு திரிகிறார்கள் இல்லையா, இந்த கும்பல் வந்து அவர் வீட்டை அடித்து அவரை காயப்படுத்துகிறது. அவரை காயப்படுத்துவதற்கு முன்பாக ஒரு அறையிலே போய் பதுங்கிக் கொள்கிறார் காமராஜர். பெரும் கலவரமாக வெடிக்கிறது. இந்த கலவரத்திலிருந்து காமராஜரை காப்பாற்றுவதற்கு அன்றைய காங்கிரஸ்காரர்கள் யாரும் முன் வரவில்லை, அல்லது காங்கிரஸ்காரர்களுக்கு இந்த தகவலே தெரியவில்லை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒருவர் வந்து டெல்லி மாநகரத்தில் ஒருவர் வந்து அவர் கதவை தட்டி, ஐயா கதவை திறங்குங்கிறார். அங்கே எல்லோரும் ஹிந்தி பேசக்கூடிய ஒரு இடத்துல திடீரென்று தமிழில் ஒரு குரல் கேட்கிறது என்று ரொம்ப ஆச்சரியமாக ஐயா பயந்துக்கிட்டே போய் காமராஜர் கதவை ஜன்னல் வழியாக பார்க்கிற பொழுது, என்ன நீங்கள் தமிழில் பேசுகிறீங்கன்னா, ஆமாம் நான் தமிழர் தான் அப்படின்னோடனே, இந்த மாதிரி கலவர பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியும், உங்களை காப்பாற்றிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடித்து அழைத்து கொண்டு வெளியே வந்து அவரை காப்பாற்றப்பட்டார் என்கிற செய்தியெல்லாம் நெஞ்சுக்கு நீதியிலே கலைஞர் அவர்கள் எழுதிவிட்டு ஒரு குறிப்பு எழுதுகிறார். அப்படி கையை பிடித்து காமராஜரை காப்பாற்றிய அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத் தொண்டர், அவர் பெயர் கோதண்டபாணி என்று சொன்னார். எனவே அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி காங்கிரஸை கைப்பிடித்து காப்பாற்றக்கூடிய இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை இதெல்லாம் போகிற போக்கிலே சொல்லக்கூடியதான். அது மட்டும் இல்லை, இப்போ போகிற போக்கிலே அவர் சொல்லுகிறத விட ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். பசுவதை என்பதை தடுப்பதை யாரும் குறை சொல்லவில்லை. பசுவை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் எல்லா வதைகளையும் தடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை. ஆனால் பசுவை வதை செய்வதை மட்டும் தடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் எருமை வதையை பற்றி என்றைக்காவது யோசித்திருக்கிறார்களான்னு யோசிச்சு பாருங்கள். நம்முடைய சங்க இலக்கியத்தில் ஐங்குறு நூறு என்று ஒன்று இருக்கிறது. அதில் ஒரு எருமை மாடு நடந்து வருவதை அழகுபடுத்தி எழுதியிருப்பான். அணிநடை எருமை என்று எழுதுவான். ஒரு எருமை மாடு நடந்து வருதுன்னா நம்ம எல்லோரும் பொதுவாகவே எருமை மாட்டை இழிவான சொற்களுக்கு தான் பயன்படுத்துவோம். எருமை மாடு மாதிரி இருக்கிற, எந்த வேலையும் செய்ய மாட்டியா, என்ன எருமை மாடு மேலே மழை பெஞ்ச மாதிரி இப்படின்னு இழிவுக்காக பயன்படுத்தக்கூடியதாகத்தான் நாம் இன்றைக்கு வைத்திருக்கிறோம். இதெல்லாம் எப்போ வந்ததுன்னா கொஞ்சம் காலத்திற்கு பிறகு நமக்குள்ளே வந்தது. ஆனால் அதற்கு முன்பாக எருமை மாடு என்பது நம்முடைய வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டது. அதனால தான் அவன் எழுதுனா அணிநடை எருமை அப்படின்னு எழுதுனான். அது மட்டும் இல்லை, இன்னொரு பாடலில் அண்ணல் எருமைன்னு எழுதியிருப்பான். அண்ணல் எருமைன்னா அண்ணல் காந்தி, அண்ணல் அம்பேத்கர்னு அவன் சொல்கிற மாதிரி அண்ணல் என்கிற அந்த உயர்ந்த சொல்லை எருமைக்கு பயன்படுத்தி எழுதியிருக்கிறான். இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதனால்தான் மந்திரி குமாரி திரைப்படத்தில் எருமை கண்ணுக்குட்டி என்னெருமை கண்ணுக்குட்டின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழ் சினிமா நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறது. ஏராளமான என்னை மாதிரி ஏராளமான பாடலாசிரியர்கள்லாம் பாட்டு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் எருமை மாட்டுக்கு பாட்டு எழுத வேண்டும் என்று நான் கூட நினைத்ததில்லை, என் போன்ற எந்த பாடலாசிரியரும் நினைக்கவில்லை. ஆனால் எருமை கண்ணுக்குட்டிக்கு பாட்டு எழுத வேண்டும் என்று நினைத்த ஒற்றை செய்திக்காக முத்தமிழறிஞரை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டி கொண்டே இருக்கலாம். ஏன்னா ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்களுடைய வலி வேதனைகள் எல்லாம் உள்வாங்கி கொண்ட காரணம், ஒற்றை காரணத்திற்காகவே அவர் எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் ஒதுக்கப்படுகிறார்களோ, அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் எந்த தாவரமாக இருந்தாலும் அதன் மீது அன்பு கொண்டு ஒரு பார்வையை அவர் வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய எழுத்துக்களிலேயே நிறைய பார்க்க முடியுது. அது மட்டும் கிடையாது, இவர் ஏதோ சினிமாவில் மட்டும்தான் இதெல்லாம் செஞ்சார் அல்லது மேடைகளில் மட்டும்தான் செஞ்சார் அப்படிங்கிறது இல்லை. தனிப்பட்ட வாழ்க்கையில் சினிமா சம்பவங்களில் ரெண்டு மூணு நான் சொன்னார், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மந்திரி குமாரி என்கிற திரைப்படம் வருவதற்கு வர அது அந்த அந்த பட தயாரிப்பு வேலைகள்லாம் ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த படத்தினுடைய இயக்குனர் டி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் அழைத்து இது மாதிரி குறிப்பிட்ட தேதியில் பூஜை அப்படின்னு சொல்கிறார். பொதுவாக பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் முத்தமிழறிஞர் கொஞ்சம் மாற்று சிந்தனையோட எதிர்ப்பானவர் தான். அவர் உடனே சொல்கிறார், அதெல்லாம் தேவையில்லைன்னு அவர் நினைக்கிறார். அல்ல இல்லை, ஏற்கனவே நாங்கள் எடுத்த ஒரு திரைப்படம், அந்த படம் வந்து மிக பெரிதாக போகவில்லை என்பதனால் உங்களை வைத்து இந்த படத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம், இது மிகப்பெரிய வெற்றியடையும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, அதனால் வழக்கமாக செய்யக்கூடிய சினிமா பூஜையெல்லாம் செய்து நம்ம ஆரம்பிப்போம்னு சொல்கிறாரு. கலைஞர் எல்லாம் சரின்னு கேட்டுக்கிட்டு நேராக போகிறாரு. நேராக போன உடனே, இப்போ இந்த படம் மந்திரிகுமார் நம்ம ஆரம்பிக்கிறோமே, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன படம் எடுத்தீங்கன்னு கேட்குறாரு. ஏற்கனவே அவர்கள் மாயாவதி என்று ஒரு திரைப்படம் எடுத்து அது அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு, அதை யாருமே பார்க்கல. இப்போ பூஜை நடக்குது, பூஜைக்கு புரோகிதர் வர்றாரு. அவர் வந்த உடனே பூஜைக்கு நேரமெல்லாம் ஆயிடுச்சு, நம்ம பூஜையெல்லாம் போடலான்னு ஆரம்பிக்கும் பொழுது கலைஞர் கேட்டாராம், நீங்கள் ரொம்ப உற்று கவனிக்க வேண்டிய இடம் இதுதான், இந்த குருக்கள் அவர்கள் பூஜை போட்டு இந்த படத்தை ஆரம்பித்தால் இது வெற்றி படம் ஆகிடும் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டாராம். டிஆர் சுந்தரத்தை பார்த்து, அவர் உடன் இருக்கிறவர்களை எல்லாம் பார்த்து, ஆமாம் நிச்சயமாக நம்புகிறோன்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. இவர் தானே மாயாவதிக்கும் பூஜை போட்டார், அந்த படம் ஏன் ஓடலைன்னு கேட்டாங்களாம். அதுக்கு பிறகு டிஆர் சுந்தரம் அந்த குருக்களை எப்படி பார்த்திருப்பார் என்பதை மந்திரி குமாரியில் அவர் எழுதியிருக்கக்கூடிய வசனத்தை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன செய்திகளில் கூட தன்னுடைய சமூக பார்வையை, அக்கறையை செலுத்தக்கூடிய ஒருவராக முத்தமிழறிஞர் இருந்திருக்கிறார். நான் இதெல்லாம் ஏன் முத்தமிழறிஞரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால், முத்தமிழறிஞருடைய நிழலல்ல நிஜமாக இன்றைக்கு நம்முடைய மக்கள் முதல்வர் கிடைத்திருக்கிறார் என்பதனால் சொல்கிறேன். இந்த சிந்தனை என்பது இன்றைக்கு நேற்று வந்ததல்ல, தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன். குறவஞ்சி என்கிற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே வந்திருக்கக்கூடிய ஒரு படம். இதையெல்லாம் நம்முடைய இன்றைய தலைமுறைக்கு, இன்றைய நம்மளுடைய தம்பி தங்கைகளுக்கு நிச்சயமாக இந்த படத்தையெல்லாம் நாம் பார்க்க வைக்க வேண்டும். ஏன்னா அந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படம். அந்த படத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே தொடங்கப்படுது. தொடங்கப்பட்டு ஒரு ஐம்பதாயிரம் அடி அந்த படத்தை ஷூட் பண்ணிடுறாங்க. ஷூட் பண்ணிவிட்டு அந்த படம் வந்து நிறுத்தப்பட்டுருது. ஏன் நிறுத்தப்படுதுன்னா, கலைஞர் அவர்கள் அதில் ஒரு வசனம் எழுதுகிறார். என்ன எழுதுகிறாரு? கடவுளே உனக்கு கண் இல்லையா அப்படின்னு ஒரு வசனம். கடவுளே உனக்கு கண் இல்லையா அப்படின்னு எழுதின ஒரு வசனம். இந்த வசனத்தை அன்றைக்கு மிக பிரபலமாக இருந்த நடிகை ராஜ சுலோச்சனா அவர்கள் பேச மாட்டேன்னு சொல்கிறார். ஏன் பேச மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னா, கடவுளை நிந்தனை செய்யக்கூடிய ஒரு வசனத்தை நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் உடனே முத்தமிழறிஞர் சொல்கிறாரு, ஏமா நான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவன், நான் கடவுளே நீ இல்லையான்னு நான் கேட்கலாமா? கடவுளே உனக்கு கண் இல்லையான்னு கேட்குறேன் அப்படின்னா கடவுள் இருக்கிற, ஆனால் உனக்கு கண்ணு மட்டும் இல்லையான்னு நான் கேட்குறேன் அப்படின்னோடனே அந்த அம்மா ஒத்துக்கல. அப்புறம் அந்த படம் கொஞ்ச நாள் நின்று போயிடுது. அதற்கு பிறகு அந்த படத்திலே முதலில் கதாநாயகனாக இருந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும் கதாநாயகியாக இருந்த விஜயகுமாரி அவர்களும் காதல் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்படி நிறைய பிரச்சனையால் அந்த படம் நின்று போயிடுது. அதற்கு பிறகு அந்த படம் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளிவருது. இது ஒரு செய்தி. ஆனால் அதில் இன்றைக்கு ஜாதி என்கிற சிந்தனையை பற்றி நாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இந்த சிந்தனையை முறியடிப்பதற்கு அவர் அதில் ஒரு வசனம் எழுதியிருப்பார். அந்த வசனத்தை மட்டும் நீங்கள் இந்த விழாவினுடைய முக்கியமான செய்தியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை எழுதுறாரு. அதில் ஒரு வசனம் எழுதியிருக்கிறார். இது என்ன ஜாதி, இது என்ன ஜாதி, இது நம்முடைய பரம்பரை சொத்தா, படையெடுத்து வந்தவர்கள் புகுத்தியதா, படையெடுத்து வந்தவர்கள் கொண்டு வந்து புகுத்தியதா? ரெண்டே வரி தான். ஆனால் மொத்த இந்திய அல்லது மொத்த தமிழ்நாட்டின் அரசியலையும் ரெண்டே வரிக்குள் ஜாதியை பற்றி யோசிக்கணும் அப்படின்னாக்க, இது என்ன நம்முடைய பரம்பரை சொத்தா அல்லது படையெடுத்து வந்தவர்கள் கொண்டு வந்து புகுத்தியதா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்திற்குள் ஒரு வர்ணாசிரம தத்துவத்தை எவ்வளவு நுட்பமாக அவரால் திரையில் வைத்துக்கொள்ள முடிகிறது என்று காட்டியிருக்கிறான்னு பார்த்துட்டு அது தொடர்ச்சியாக அவர் எழுதுவார். ஜாதி ஆண்டவன் பேரால் வந்தாலும் அரசின் பெயரால் வந்தாலும் தொடாது விடாது எதிர்ப்பேன் அப்படின்னு அந்த வசனம் முடியும். ரொம்ப யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்றைக்கும் எத்தனையோ தலித் சினிமாக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் கூட இப்படியான வசனங்களை எல்லாம் யாரும் வைப்பது போல் தெரியவில்லை. காரணம் வேறு வேறு காரணங்கள் இருக்கிறது. ஆனால் அன்றைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே தொடர்ச்சியாக அவர் அந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் சினிமாவில் வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது ஆச்சரியகரமாக இருக்கிறது. இந்த ஆச்சரியத்திற்கெல்லாம் அடிப்படையாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தம் தொடர்ந்து வலு சேர்த்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி, என்று என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, நாளையும் நமதே நாற்பதும் நமதே என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அதெல்லாம் தெரிந்த செய்தியை திரும்ப திரும்ப மேடையில் சொல்லிக்கொண்டு வேண்டியது இருக்க வேண்டியதில்லை. மனிதரில் நானும் ஒரு மனிதன், மண் அன்று இமைதிர எழுந்து நன்றாய் என்றுவாய் மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.